ஜம்ஜமுடைய நீரை யார் எந்த நீயத்தை வைத்து குடிப்பாரோ அல்லாஹ் நாடினால் அந்த நீயத்தை கபூலாகும். உங்களுக்கு ஏதாவது ஒரு நோயிலிருந்து சுகம் கிடைக்கணும் என்று நினைச்சு நீங்க குடிக்கிறீங்க, அல்லாஹ் சுகத்தை தருவான். உங்களுடைய வயிறு நிரம்பணும், பசி தீரணும் என்று நினைத்தால் பசி தீர்ந்து விடும். உங்களோட தாகம் தீரணும் என்று நினைச்சா தாகம் கூட தீர்ந்து விடும். பல வரலாற்று சான்றுகள். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷாஃபி மத்ஹப்ல மிக முக்கியமான ஒரு அறிஞர். அவர் கூறுகிறார், எனக்கு 2 லட்சம் ஹதீஸ் கிடைத்திருக்குது. 2 லட்சம் ஹதீஸ் அறிவிப்பாளர்களுடன் எனக்கு பாடமாக இருக்குது. கேட்கிறாங்க, இந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி ஹதீஸ் எல்லாம் பாடம்? அவர்கள் சொன்னார்கள், ஒரு தடவை ஸம் ஸம் கிணற்றுக்கு பக்கத்துல நின்று ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் என்று இன்னும் ஒரு பெரிய ஒரு அறிஞர், ஒரு முஹத்திஸ் இருக்கிறார், அவருக்கு இருந்த ஞாபக சக்தியை போன்று எனக்கு ஞாபக சக்தி கிடைக்கணும் என்று நினைத்துக் கொண்டு நான் ஸம் ஸம் நீரை அருந்தினேன். அன்று முதல் இன்று வரைக்கும் கிடைச்ச எந்த ஹதீஸையும் நான் மறந்ததில்லை. இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு தடவை ஹரம் ஷரீஃபுக்குள் இருக்கிறேன், ஹஜ்ஜுடைய காலம், எனக்கு சிறுநீர் கழிப்பதற்குரிய தேவை வந்து விட்டது. நான் எழும்பி சென்று விட்டேன் என்றால் அந்த இடம் பறிபோய்விடும். அதனால இடத்தையும் பாதுகாக்கணும், சிறுநீரையும் கழிக்கணும். இப்ப இந்த நேரத்தில் இந்த ஹதீஸ் ஞாபகத்துக்கு வருது, ஜம்ஜமுடைய நீரை யாரு எந்த நீயத்தை வைத்து குடிப்பாரோ அவருடைய நீயத் கபூலாகும். நம்முடைய அறிவுக்கு படாது. ஏண்டா சிறுநீருடைய தேவையுடைய நேரத்தில் நீர் குடிப்பதை நாங்கள் கட்டுப்படுத்துவோம், அப்பதான் சிறுநீரை கொஞ்சமானும் கட்டுப்படுத்தலாம். இவர் தன்னுடைய மூளையை தன்னுடைய சிந்தனையை சுழல விடல்ல, நபியுடைய ஹதீஸை நம்பினார்கள். அவர்கள் போய் வயிறு நிறைய மீண்டும் ஸம் ஸம் நீரை அருந்துகின்றார்கள். அடுத்த நாள் ஃபஜ்ர் தொழுது முடிகிற வரைக்கும் தனக்கு சிறுநீர் கழிக்கிற தேவையே ஏற்படல என்று சில சரித்திர கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. சின்ன ஒரு கிணறு ஒன்று தான், ஒரு வினாடிக்கு கிட்டத்தட்ட 900 லிட்டர், ஒரு வினாடிக்கு 900 லிட்டர் அங்கிருந்து வெளியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு நாளைக்கு ஹரம் ஷரீஃப்ல மாத்திரம் ஹஜ்ஜுடைய ரமதானுடைய காலத்துல 250 டன் நீர் விநியோகிக்கப்படுது. மதீனாவுக்கு 400 டன் நீர் ஒவ்வொரு நாளும் ஹஜ்ஜுடைய ரமதானுடைய காலத்தில் அனுப்பி வைக்கப்படுகின்றது. முழு உலகத்தில் உள்ள மக்களும் குடிக்குகின்றார்கள், எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். எவ்வளவு காலம் வைத்தாலும் அதுல அந்த கிருமியோ துர்வாடையோ அல்லது நிறம் மாறுதலோ அதனுடைய சுவை மாறிய வரலாறு இல்லை.